FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு Subburatinam அவர்கள் இணைந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி பிரதர், வணக்கம்
சார். அதிமுக சார்பா கல ஆய்வு தமிழகம் நடந்துட்டு இருக்கு. போற இடத்தெல்லாம் எல்லா இடத்தும் சொல்ல முடியும். சில இடங்கள்ல சில சில உட்கட்சி மோதல்கள் நிறைய நிறைய நடக்குது. அது KP Munusamy அவர்கள் கூட என் கட்சி ஜனநாயகம் இருக்கு, அதனால தான் இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் நடக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ எப்படி பாக்குறீங்க அதிமுக நடத்தும் இந்த கல ஆய்வு கூட்டங்களை?
கேள்வி கேட்கிற வம்சி, கேள்வி கேட்கிற சகோதரர் வம்சி, உங்களுக்கே சிரிப்பு வருது. எங்க கட்சியில ஜனநாயகம் இருக்குன்னு அவர் சொல்றாருன்னு.
ம்
அப்ப அம்மா காலத்திலேயே இரட்டை தலைமை என்ன OPS EPS அவர்கள் இருந்த காலத்துல ஜனநாயகம் இல்லாம சர்வாதிகாரம் இருந்துச்சா? இது என்ன ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அண்ணன் KPM வந்து இப்படி சொல்றது வந்து ஏதோ அவர் இன்றைக்கு தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திரு EPS அவர்களை டிஃபெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு.
ம்
அதற்காண்டி அவரெல்லாம் இப்படி ஒரு பிழைப்பட பேசுவார்னு நான் எதிர்பார்க்கல. சொல்ற புரியுதுங்களா?
ம் ம்
அப்போ என்னன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அவர்கள் நீங்க சில இடங்கள்ல இல்லை, ஒரு ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து அமைதியா போச்சுங்க.
ம்
செகண்ட் பேஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி எல்லாம் பெருவாரியான இடங்கள், திருநெல்வேலியில கலவரம், உங்களுக்கு வந்து இங்க வந்து கும்பகோணத்துல பிரச்சனை, இப்படி வந்து இப்போ பல இடங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஜானகி ராமச்சந்திரனுடைய நூற்றாண்டு விழாவில் கூட இன்னைக்கு அடித்தட்டி நடந்திருக்குங்க.
ம்
அதை கூட போட்டிருக்காங்க. இப்போ ஒரு காலத்துல 20 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ்னாதான் கூட்டம்னு போட்டால் சட்டை கிழிச்சு போவாங்கன்னு செய்தி கிண்டல் அப்போ எழுதுவாங்க, பேசுவாங்க மேடைகள்ல.
ம் ம் ஆமாம்.
ஆனால் இந்த நிலைமை வந்து அதிமுகவா அதிமுகவா அடிதடி முகவான்னு எழுதுற அளவுக்கு கேள்விக்குத்தாய போயிடுச்சு திரு EPS தலைமையில.
ம் ம்
வருத்தப்பட்டு நான் சொல்றேங்க. இதுல காரணம் தலைமையின் மேல் ஒரு பயமோ ஒரு பற்றோ இல்லாம போச்சுங்க. ரெட்டை பிரதர், நீங்க ரெட்டை தலைமை இருந்த வரையிலேயே அவ்வளவு டிசிப்ளின் இருந்தது. அந்த டிசிப்ளின் இருக்க போய் தான் நீங்க 75 தொகுதிகளில் வந்து நீங்க பெரிய கூட்டணி அமைச்சு, பலமான கூட்டணி அமைச்சு, ஒரு வேட்பாளர்கள் 234 தொகுதிகளுக்கு கூட்டணிகளுக்கு சேர்த்து வேட்பாளர் ஓட்டு 75 தொகுதியில் ஜெயிக்கிறோம்னா அன்றைக்கு அந்த தலைமை வந்து உங்களுக்கு வந்து பவர்ஃபுல் லீடர்ஷிப்பாக இருந்துச்சுங்க உங்களுக்கு.
ம்
அம்மா வந்து நம்ம நீங்க பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும், அது இராணுவ கட்டுப்பாடு அதிமுக எழுதப்பட்டது.
ம்
அது இரட்டை தலைமுறையில் இருந்துச்சு. என்னைக்கு இவர் ஒற்றை தலைமை எடுத்தாரோ அப்போல இருந்து தடி எழுத்தவெல்லாம் தண்டல்காரன்னு சொல்லுவேன், கிராமத்தை பழமொழி சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு ஆகி போயிடுச்சு உங்களுக்கு. எனவே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மாதிரி கலவரங்கள் அதிமுகவில் சகஜங்கிறதும் ஆகி போனதுனால இப்போ வந்து கட்சி வந்து நாளுக்கு நாள் மக்கள் வந்து ஏற்கனவே இரட்டை தலைமையில் பல பிரிவாக இருக்குது, இது ஒன்றும் ஒப்பேராதுன்னு பேசுன இந்த கப்பல் கரை சேராதுன்னு மக்கள் பேசின நிலையில இப்போ அடிதடி நடக்கிற மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த EPS தலைமையில் மேலே இருக்கக்கூடிய அதிமுக மேல் நம்பிக்கை இழந்து விட்டார்கள்.
ம்
இதுதான் யதார்த்தமான செய்தி. Day by day they are losing hope from the public.
ம்
அவன் மக்கள் மத்தியில் நம்பிக்கையிலிருந்து வருகிறார்கள். அதற்கு தகுந்த மாதிரி இங்கே பேசக்கூடிய பேச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அதிமுகவுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய அருமை திண்டுக்கல் சீனிவாசன் பேசுகிறாரு. உங்களுக்கு கூட்டணி பேச வரையிலே நான் சும்மா ஒரே ஒரு லைனா மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
ம்.
முத்தாய்ப்பான செய்தி, 3 செய்திகளை சொல்லியிருக்காரு.
கூட்டணி பேசுறவங்களெல்லாம்
வர்றவங்கெல்லாம் கூட்டணி பேச வர்றாங்க, வரையில 10 தொகுதி 20 கோடி 20 தொகுதின்னு வர்றேன், வர்றவனே 100 கோடி 10 தொகுதி 100 கோடி கொடுன்னு கேட்குறான். இபிஎஸ் அப்படியே ரண வேதனையில ரத்தத்தை இது போட்டு சுண்டி போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றாரு. எப்படிங்க இப்போ நேச்சுரல் கோர்ஸ்ல எவங்க நாளைக்கு கூட்டணிக்கு வருவேன்? இப்போ அதிமுக தலைமை கழக ராயப்பேட்டைக்குள்ள போனாலே whether you have been paid 100 crores கேட்பானா இல்லையா?
கண்டிப்பாக.
100. ஏன்னா இவர் லைக் எ ப்ரீ கண்டிஷன், கூட்டணி பேச வர்றதுக்கே 10 தொகுதியும் 100 கோடி தருவியான்னு கேட்குறான் அப்படிங்கிற it is like a pre condition.
ம். ம். ம்.
சொல்ற புரியுதுங்களா? அப்போ யாராச்சும் வந்தாங்கன்னா உங்களுக்கு 100 கோடி வாங்கியாச்சான்னு கேள்வி எழுமா இல்லாதா?
கண்டிப்பா. எழும்.
ஸோ இது வந்து நம்ம வந்து முதல்ல அரசியலில் பதங்களை பண்பாடோடு பயன்படுத்தணுங்க.
ம்.
வர்றாங்க போகிறாங்கிறதெல்லாம் நம்ம தனியாக ஏதோ டீ கடையில் சார்
ம். இல்ல உண்மை, அவர் சொன்ன தகவல் முதல்ல உண்மையா?
எங்க அந்த சார் அது உண்மைத்தன்மையை பிறகு ஆராய்வோம்.
ம்.
இது ஒரு சீனியர் லீடர் வந்து இதெல்லாம் sir, these are the matters which should be discussed behind the curtains.
Behind the doors.
சரிங்களா? திரைக்கு பின்னால் பேச வேண்டிய செய்தி.
ம்.
அரசியலில் திரைக்கு பின்னால் பல விஷயங்கள் நடக்குங்க வம்சி, உங்களுக்கு தெரியாது திரை.
ம். ம்.
ஆனால் அது உண்மைத்தன்மை பற்றி நம்ம we can have a separate discussion. இது ஒரு ரிசர்ச் பேப்பர் மாதிரி போகும். சொல்ல புரியுதுங்களா? ஆனால் அந்த அப்படி பேசுனதுல வந்து இப்போ அது ஒன்று பேசுறாருங்களா? அடுத்து என்ன சொல்றாரு? அம்மாவுக்கு வேலைக்கார அம்மாவா வந்த சசிகலா தினகரன் கும்பல் ஒரு 1000 பேர் உள்ளுக்க பூந்துட்டாங்க. பூந்து ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா அம்மாவாசை பானுத்த சில்வர் ஸ்பூன், அதுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
ஒண்ணுமே தெரியாத அம்மா தானாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு வரிசைப்படுத்தக்கூடிய தலைவர்கள்ல, வரலாறு படைத்ததாக வரிசைப்படுத்தக்கூடிய தலைவர்கள்ல நீங்க நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு உள்ள பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, இன்றைக்கு இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி, மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னும் வரிசைப்படுத்தக்கூடிய வகையில் சாதனை படைத்த ஒரு தலைவியை போய் அது பாவம் அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அவர் சொல்றாருன்னா, ஏன்னா இது வந்து அம்மாவை
ம். ம். இல்ல இல்ல அவர் நிஜமாலே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் யதார்த்தமா பேச என்ன ஆச்சு?
இல்லைங்க. யதார்த்த சார், யதார்த்தமா எங்க பேசுறது சார்? யதார்த்தமா வந்து நீங்க ரெஃப்ரெஷ் பண்ற இடம் எங்கேயோ கேஷுவலா நம்ம வந்து பேசுற இடங்கள்ல பேசுறதுங்க. பாவம் அம்மாவுக்கு என்ன தெரியும், அது வேற. பட் மேடையிலங்க அவர் பேசுறது நிர்வாகிகள் கூட்டத்துல வம்சி, ஊழியர் கூட்டத்துல, ஊழியர் கூட்டத்துல தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில, சரிங்களா?
ம். ம். ம்.
அடுத்து எதிர்காலத்துல நம்முடைய திட்டங்கள் என்ன, எப்படியெல்லாம் கூட்டணி அமைக்க போறோம், எப்படி நம்முடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு வந்து இழந்த நம்பிக்கையை மீட்டு தரக்கூடிய வகையில பேசினார்.
ம்.
To rebuild the confidence the cadres have lost.
ம்.
After the debacle of the just concluded Lok Sabha elections, நாடாளுமன்ற தேர்தலில் கண்ட படுதோல்விக்கு பிறகு தொண்டர்கள்ட்ட வந்து நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு தலைவரோட பேச்சு இருக்கணுங்க.
ம். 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 ம்.
ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பேசினா எப்படி உங்களுக்கு வந்து it will affect the won't it affect the morale of the cadres? சொல்ல புரியுங்களா?
எஸ்.
அப்போ வந்து அவங்க வந்து அம்மாவுக்கு தெரியாது 1000 பேர் உள்ள வந்து ஆயிரக்கணக்கான கோடின்னா, அப்போ இன்டைரக்டாக இன்னைக்கு என்ன சோசியல் மீடியாவில் எழுதுறாங்க, இப்போ அம்மா must have been hand in glove with this இது கரப்ட் ஆக்டிவிட்டிஸ் தானே எழுதுறேன்.
S. ம். ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? இதற்கு அவர்கள் உடந்தையா, ஏன்னா அவங்க வீட்டில இருந்து நடந்ததா சொல்றாரு பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன்.
ம். ம்.
அவங்க அப்போ அவங்க வந்து உடந்தையா இருந்தாங்களான்ட்டு இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியாவில் பார்க்குறேன் பிரதர், டீட்டெயில்டு ரைட். அப்போ நீங்கள் பல விஷயங்களை அருமையாக எழுதுறீங்க, உங்களை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
ம்.
இப்போ மகாராஷ்டிரா எலெக்ஷன் அது தொடர்ந்த நிகழ்ச்சிகள்லாம் அதை மாதிரி இன்னைக்கு எழுதிருக்கேன். உடனே ஜெயலலிதா அம்மா ஊழல் தெரியாமல் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு குன்காவோட ஜட்ஜ்மெண்ட்டை சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன அப்சர்வேஷனை எடுத்து போடுறாங்க. சரிங்களா?
ம்.
Siva direct connected with corrupt ஆக்டிவிட்டீஸ்னு இது ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்து போகிறோம். இது தேவையாங்க இந்த நேரத்தில் மறைந்த தலைவருக்கு இதுதான் பெருமை சேர்க்கக்கூடியதா?
ஆமா.
எப்படி நினைச்சு பாருங்க, எவ்வளோ கேவலப்படுத்துறாங்க அந்த அம்மா. ஒரு தலைவருக்கு மறைவு இந்த இயக்கத்தை கட்டி காத்தது மட்டும்னா பெரு தொடர்ந்து ஆளுங்கட்சி 16 வருஷம் ஆண்டு எல்லாருக்கும் வாழ்வு கொடுத்த அம்மாவை எப்படி அசிங்கப்படுத்துறாங்க பாருங்க.
ம். ம்.
உண்மையிலே வரல. அடுத்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் கொலகார பாவிங்க 80 லட்சம் பேர் எதிர்த்து ஓட்டு போட்டு நம்மளை கவுத்துட்டாங்கிறாங்க. ஏன் சார் இப்படி பேசுறதா நீங்கள் சொல்லுங்க? நான் இன்னும் I personally wounded because my wife is a headmistress of +2 இது ஹையர் செகண்டரி ஸ்கூல்.
ஓகே.
ஏன் என் துணைவி, என் மனைவியும் உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முறையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் கொலகார பாவிங்க எல்லாம் நம்மளை கவுத்துட்டாங்கிறப்ப இதை எப்படிங்க how it will be taken in the public domain brother?
ம். ம். அவர் இன்னும் எதனால தோற்றேன்றதே அவர் இன்னும் புரிஞ்சுக்கலையா?
ஆமாம், தோல்விக்கு உண்மையே காரணம் என்னன்னா, இந்த இது ஒற்றை தலைமைன்னு போனீங்க. ஓ, திரு EPS அவர்கள் யாரால் பலனடைந்தாரோ திருமதி சசிகலா அம்மையார் முதலமைச்சராக, இவர் முதலமைச்சராவதற்கு காரணம், ஆட்சி தொடர்வதற்கு முதலமைச்சர் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு டிடிவிஎன் துணை புரிந்தார்.
ம்.
பிறகு அந்த ஆட்சி தொடர்வதற்கு OPS.
ஆட்சி தொடர்வது OPS.
இந்த மூவரையும் இவரால் பாதிக்கப்பட்டவர்கள், இன்றைக்கு இவரால் நீக்கப்பட்டிருக்கிறார், இவரால் வெளியேற்றப்பட்டவர்களாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் உணர்கிற பொது நடுநிலையாளர்கள் உணர்கிறார்கள், நியாயம் உணர்ந்த பொதுமக்கள் எண்ணுகிறார்கள்.
ம். ம்.
சொல்றது புரியுதுங்களா?
ம்.
நியாயம் தர்மத்தை உணர்றவன் எல்லாமே பாரியா உருவாக்கின எல்லாத்தையும் இந்த ஆள் வெளியேற்றிட்டு கட்சியை கைப்பற்ற நினைச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது நியாயமான்ட்டு அதன் அடிப்படையில் வந்து தோல்வியை பரிசாக திரு EPSக்கு வழங்கியிருக்காங்க. அதுக்கு என்ன, what is the solution to overcome this ப்ராப்ளம்னு பார்க்கணும், how to redress this கிரிவன்ஸ்ன்னு பார்க்கணுங்க வம்சி.
ம். okay. ம்.
அதை விட்டு போட்டு இவங்க வந்து இல்லாத கதையை அடிச்சுக்கிட்டு என்ன இன்றைக்கு பேசிக்கிட்டு இருந்தாருன்னா இது என்ன?
ம்.
அதனால் வந்து கள ஆய்வுன்னு போய் இது கலவர நிகழ்வாக அரங்கேறி இருப்பது அதிமுகவின் மேல் மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை ஒட்டுமொத்தமாக.
இல்ல, KP Munusamy வந்து வெற்றிகரமா போயிட்டு இருக்க ஆய்வுகள் அப்படின்னு திமுக.
சார் திமுக இதுல பயப்படுற திமுக இது வந்து சார் சாதாரணமாக யாரும் ரோட்ல போறவங்களை கேட்டால் கூட அதிமுக ஆய்வு, திமுக கட்சி இன்னைக்கு செயல்பாடு எப்படி இருக்கு, ஆட்சி எப்படி இருக்கு, அதுக்கு ஏடிஎம்கேவோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டால் ரொம்ப தெளிவாக கேபிஎம்மோட வார்த்தையை எள்ளி நாய் ஆடுவாங்க.
ம்.
வெற்றிகரமாக போகிறது தான் இத்தனை கலவரம் நடந்துகிட்டு இருக்காங்க, இத்தனை தலைவர்கள் வந்து வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்க, வாய்க்கு வந்தபடி பேசக்கூடிய வகையில் ஒரு சூழல் உருவாகிருக்கிறார்.
ம்.
மூத்த இன்னைக்கு வந்து எடப்பாடி EPS அணியில் ரொம்ப மதிக்கப்படுறவர் திரு வேலுமணி அவர்கள்.
ஆமாம்மா.
திருநெல்வேலி அவர் முன்னாடி எவ்வளவுங்க சார் பயில்வான்க அடிச்சு உருள்ற மாதிரி உருண்டுட்டு இருக்காங்க. இது ஏடிஎம்கே வரலாற்றுனால 1991லேயே மரியானவங்க 35 ஆண்டு காலம் என் சர்வீஸ்க்கு இப்படி ஒரு காட்சியை நாங்கள்லாம் பார்த்ததில்லைங்க. இருந்திருந்தா நான்லாம் எப்பவும் அரசியல் விட்டு இல்லைங்க.
அழைச்சிட்டு போயிருப்பீங்க.
இதில் போய் நம்ம என்ன சார், இது போர், இது அரசியலுங்கிறது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு களம் தானே.
ம்.
போர்க்களம் மாதிரி இருந்தால் அதில் எவங்க போய்
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, சும்மா திமுக தரப்புல ஆளுங்கட்சி தரப்புல ஆட்களை விட்டு இந்த மாதிரி கூட்டத்தை குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு.
அதெல்லாம் அதெல்லாம் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்டுக்கதைங்க.
ம்.
இதெல்லாம் ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரிஸ். கேட்குற ஒவ்வொரு பேரை சொல்லி நான் திரு திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட கேட்குறாங்களே உங்களுக்கு கும்பகோணத்தில், அண்ணே நான் நிர்வாகி, ஏன்னா எங்களை பேச விடுங்க, நீங்களே வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பேசுறதுல என்ன, எங்கே இவ்வளோ பேச விட்டாதான் ஏன் தோத்தோம், கள நிலவரத்தை நாங்கள் தானே சொல்ல முடியும், கள நிலவரத்தை நாங்கள் தானே சொல்ல முடியும், நீ உங்களுக்கு என்ன தெரியும்னு கேட்குறாருங்க ஒருத்தர்.
ஆமா. ம்.
அங்கே போய் திரு வேலுமணி கலந்துகிட்டதுல சரிங்களா, மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் சரியாக செயல்படலன்ட்டு இந்த அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளராக இருக்கக்கூடிய திரு முத்தையாங்கிறவர் வந்து அங்கே குற்றச்சாட்டு சொல்றாரு, மைக்கில் குற்றச்சாட்டு சொல்றாரு.
ம். ம். ஓகே.
உடனே மாவட்ட செயலாளர் எந்திரிச்சு போய் அவரை அட்டாக் பண்ண போறாரு.
ஓகே.
அவன் அங்கே எங்க மேடையில் மைக்கிட்டே பேசிட்டு இருக்கக்கூடிய முத்தையாவை அந்த மாவட்ட செயலாளர் அட்டாக் பண்ண போறாரு.
ம். இல்ல, இது வந்து ஃபர்ஸ்ட்.
மேடையிலே நடக்குதுங்க. இது என்ன திமுக செட்டப் பண்ணி விடுதா? அது என்ன திமுகவை சேர்ந்தவர்களா? அதிமுகவுடைய மாவட்ட செயலாளரும் கொள்கை செயலாளருங்க அது அடிச்சுக்கிறாங்க.
ம்.
உடனே ரெண்டு ஆதரவாளர்கள் இங்க வந்து போர்க்களமா மாத்திடுறாங்க. இதுல போய் திமுகவை குறை சொல்றதுக்கு சம்மந்தப்படுறதுக்கு திமுக நம்ம திமுகவை இன்னும் சொல்ல போனா சார், திமுக இப்போ EPS தலைமையில் இருக்கிற அதிமுகவை ஒரு பொருட்டாவே அவங்க எடுத்துக்கலங்க.
ம்.
போதுமா, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க மதவாத சக்திகளை எதிர்த்து, பிரிவினைவாத சக்திகளை எதிர்த்து, ஏன்னா இந்த அதிமுக அவங்க வருத்தப்படுறாங்க. திமுக அதிமுக இல்லை திராவிட இயக்க இது வந்து இவங்க அதிமுக வீக் ஆகிறதுனால தேசிய கட்சிகள் வந்து என்ன விஜய் போன்ற ஆட்களை பி டீம்களை வச்சுக்கிட்டு கால் ஊன்றிடக்கூடாது, அதை தடுப்பதற்கான என்ன வழி அப்படின்னு அவங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நடந்தது முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதி வாரியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 234 தொகுதிகளில் வம்சி பிரதர்
ம். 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 216.
திமுக ஜெயிச்சிருக்குங்க, 216 தொகுதியில் ஜெயிச்சிருக்கு.
ம். 16.
நம்ம எத்தனை தொகுதியில், 88 தொகுதியில் டெபாசிட் போயிருக்குங்க.
ம்.
எத்தனை தொகுதிகள் மூணாவது இடம், எத்தனை தொகுதி நாலாவது இடங்கிறதெல்லாம் நான் நீங்கள் அறிந்ததுனால திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பலைங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திமுக வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வேலை பார்க்குறாங்க. They are more proactive.
இல்ல, இப்பவும் இப்போ எடப்பாடி இந்த கலாய்வு நடத்துறாருல, அவரும் அப்ப அதிமுக மறுபடியும் ஒரு ஆக்டிவா செயல்பட விட்டுடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
இல்லைங்க, கலாய்வு ஏதோ திமுக உடைய செயல்பாடு, அவங்க வந்து இந்த பாகமுகவர்கள் கூட்டம் அதுன்னு நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு கவுண்டர் பண்ணணுமே அப்படிங்கிறப்ப அதுக்காண்டி முயற்சி எடுத்தாருங்க.
ம். ம்.
பட் அங்கே போன இடங்கள் என்னன்னா, தொண்டர்களுக்கு நோய்க்கு என்ன தீர்வு என்ன மருந்துன்னு தொண்டர்களுக்கு பொதுமக்கள் தெரியுது. கட்சி பிரிந்து கிடக்க வரை, அதிமுக பிரிந்து கிடக்கும் வரை அதிமுகவுக்கு எதிர்காலமே இல்லை. எனவே ஒற்றுமைக்கு வந்து திரு EPS அவர் தான் தடையா இருக்காரு. எனவே ஒற்றுமைக்கு தான், ஒற்றுமை ஒன்றுபட்டால் தான் ஒன்று வாழ்வும், ஒன்றுபட்டால் தான் அதிமுகவுக்கு எதிர்காலம்னு இருக்கிற நிலையில மீண்டும் இருந்தாலும் ஒற்றை தலைமையை வலுப்படுத்தக்கூடிய வகையில என்ன தப்போ அதை நியாயப்படுத்துறதுக்காண்டி ஒரு கலாய்வு நினைச்சிட்டு இருக்காரு.
ஸோ அப்போ நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப அது சரிப்படாது. ஒன்றுபட்டால் தான் அதிமுக எதிர்காலங்கிற உணர்வை தாங்க அங்க தொண்டர்கள் வெளிப்படுத்தி கலவரமா மாறுது.
ஸோ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்போ ஒரு எடப்பாடி வந்து சும்மா திமுக எதிர்ப்பதற்காக அந்த மீட்டிங் நடத்தல, ஒற்றை தலைமையா கரெக்டாக செயல்பட்டு இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் அந்த மீட்டிங் நடத்துறாங்க.
இல்லை இல்லை, இது வந்து ரெட்டைக்குழல் துப்பாக்கி மாதிரி உங்களுக்கு. ஒரு சைடு திமுகவோட செயல் வேகமாக களத்தில் பணியாற்றக்கூடிய திமுகவுக்கு கவுண்டர் பண்ணக்கூடிய நாங்களும் இருக்கோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக வேண்டி, என்ன நாங்களும் இருக்கிறோம் என்று காட்டிக்கிற பிரதான எதிர்க்கட்சியாக நாங்களும் இருக்கிறோம் என்று நிலைநிறுத்துவதற்காக அவர் ஒரு முயற்சி எடுத்து கலாய்வுன்னு அனுப்பிச்சாரு.
ம். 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 ம்.
அது வந்து it has met with total failure. சொல்கிறது புரியுதுங்களா? எனக்கு கிடைச்ச தகவல் படி ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்தராக don't go ahead with this kind of மீட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்ட மாதிரி தான் எனக்கு கிடைச்ச தகவல், எங்களுக்கு கிடைத்த தகவல்.
ம்.
சொல்கிற புரியுதுங்களா? அதனால அது வந்து இந்த அங்கே போன இடங்கள்ல அவருடைய தலைமை ஒற்றை தலை இந்த இணைப்பு சாத்தியமில்லை என்பதை போல இவருடைய பேச்சு அமைந்ததன் காரணமாகத்தான் இணைந்தால்தான் அதிமுக எதிர்காலம் என்ற யதார்த்தத்தை உணர்ந்தவர்கள் இன்றைக்கு பிரச்சனை செய்துகிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ வந்து இப்போ அதிமுக அடுத்து கிட்ட 26 தேர்தலுக்கான வியூகம் வந்து எப்படி அமைக்கிறான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வியூகம் வந்து அதைத்தான் திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணன் சொல்லிட்டாரு, கூட்டணிக்கு வரவெல்லாம் 10 தொகுதி 100 கோடி கேட்குறாங்கிறப்ப நிச்சயமாக கேபிஎம்க்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எப்பவுமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உண்டுங்க.
ம்.
அவர் பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பேசி கீசி கொண்டு வந்துடலான்னு அவருக்கு ஒரு எண்ண ஓட்டம், எந்த யாருக்குமே ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும்ல.
ம்.
அவர் முயற்சி, அவரெல்லாம் முயற்சி எடுக்கிறதா அரசியல் புரசெல்லாம் அங்கெல்லாம் கேள்விப்படுறான்.
ம்.
அதுக்கே இவருடைய பேச்சு முட்டுக்கட்டையாக அமைந்து விட்டது. எனவே வந்து ஒற்றை தலைமைன்னு இருக்க வரையிலேயே இந்த அதிமுகவுடைய படுதோல்வி நாடாளுமன்ற தேர்தல் அந்த இதை பிரேக்கப்பெல்லாம் பார்த்த முன்னாடி இங்கே வந்து no party is ready to Align with ADMK under the single leadership of Mr EPS, Thiru Edappadi Palaniswami அவர்களின் ஒற்றை தலைமையின் கீழ் என்ன ஒன்றுபட்டால் ஒழிய, ஒன்றுபட்ட அதிமுக என்ற நிலை வந்தால் ஒழிய, இவர் இப்பொழுது இருக்கக்கூடிய இதே செட்டப்பில் என்ன போனார்னா ஃபர்மிடபிள் அலையன்ஸே ஃபார்ம் பண்ண முடியாது.
ம். ஓகே. ம்.
2026 தேர்தல் வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான் இருக்கு.
ஓகே. இப்போ வந்து எல்லாரும் சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்க சேர்த்துக்கோங்க, எடப்பாடி அது முடியாது, அவங்களுக்கெல்லாம் பெருசாக ஓட்டு இல்லை அப்படின்னு கூட சொல்றாரு. ஸோ இவங்களோட இவங்க மூணு பேரோட மறுபடியும் காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், ஓட்டு இல்லைன்னு அவர் எப்படி சார் சொல்ல முடியும்?
அவர் சொல்றாரு.
ராமநாதன் இல்லை, அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து அவர் தொடர்ந்து யதார்த்தத்துக்கு மாறா பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
ம்.
Virtually is living in utopian world, கற்பனை உலகத்தில் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
சரிங்களா? அவர் அப்படித்தான் பேசுவார்.
ம்.
ஓட்டு இல்லாத ஓபிஎஸ் தானே நான் ராமநாதபுரம் தொகுதியில் வேட்பாளரை நின்று 14,000 நாட்கள் வந்து வேலை பார்த்து, இவங்க வந்து திரு உதயகுமார் போன்றவர்கள்லாம் 5 ஓ பன்னீர்செல்வங்கிற கேண்டிடேட்டெல்லாம் போட்ட முன்னாடி என்ன இவருக்கு புதுசாக வந்து பலாப்பழ சின்னத்தை கிடைச்ச சின்னத்தை எடுத்து 3.5 லட்சம் ஓட்டு வாங்கினார்.
ம்.
ஓட்டு இல்லாதவர்கள் 3.5 லட்சம் ஓட்டு வாங்கினார். தவறுங்க.
ம்.
நோ ஏடிஎம்கே is communally போலரைஸ்டுங்க.
Okay.
Communal polarisation has taken place இந்த voting pattern of the ADMK.
ம்.
சொல்ற புரியுதுங்களா?
ம்.
எனவே வந்து இது வந்து இந்த நான் சொன்ன அவருக்கு உதவி செய்த மூன்றும் பேரும் ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவர் என்றால் அந்த சமுதாயம் வாழக்கூடிய மக்கள் எல்லாம் இவருடைய தலைமையை எதிர்க்கிறார்கள். கட்டிங் அக்ராஸ் பார்ட்டி லைன்ஸ், அரசியலுக்கு அப்பாற்பட்டு.
ம்.
அதுபோக நியாயம் உணர்ந்த நடுநிலையாளர்கள் திரு இபிஎஸ் அவர்களுடைய நடவடிக்கையை, இந்த பிடிவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம்.
எனவே வந்து இவர் வந்து இன்றைக்கு யதார்த்தத்துக்கு புறம்பாக இவர் இருப்பதன் காரணமாக இவர் தலைமையில் நிச்சயமா அதிமுக வந்து எல்லைக்கோட்டை கூட தொடுவது மிக சிரமம். எதிர்கட்சியாக கூட ரெண்டாம் இடம் சார், இப்போ ரெண்டாம் இடம் பிடிக்கிறதுக்கு தாங்க இன்னொரு அணி தயாராகிட்டு இருக்கு.
ம்.
அந்த இரண்டாம் திரு இபிஎஸ் தலைமையில் இரண்டாம் இடமே பறிபோகக்கூடிய நிலைமை தான் 2026 தேர்தல். அவங்க ஆட்சிக்கான தேர்தல் இல்லை, ஆட்சி பிடிக்கிறதுக்கான தேர்தல் இல்லை.
ம்.
இபிஎஸோட நீங்க சொன்ன இது உங்களுக்கு மோட்டிவ் சொல்ற புரியுதுங்களா?
ஓகே.
The ambition is not to capture power, return back to power.
ம்.
சரிங்களாங்க?
ம்.
மக்கள் பார்வையில் இரண்டாம் இடம் யாருக்கு என்பது அதற்கே இன்னொரு அணி தயாராகி கொண்டு இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நான் இங்கே தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
இல்லை, அப்படி அணியை ஃபார்ம் ஆயிட்டு இருக்கும்போது அந்த அணியில யாரும் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்கான முயற்சி எடுக்கணும்ல.
சார்? எடுக்கிறது ஒரு முயற்சியை வந்து சும்மா ஒரு அறிக்கை வார்த்தையினால ஒவ்வொரு தலைமை மேல நம்பிக்கை வரணும் பிரதர்.
இல்லை, நான் கேட்கறது எப்படின்னா, சரி ஓகே, இப்போ எல்லாருமே வந்து அதிமுகவில் மூத்த நிர்வாகி உங்க ரொம்ப ஆட்கள் சொல்றது என்னன்னா, நீங்க ஒன்றுபட்ட அதிமுக வேணும், நீங்க ஓபிஎஸ் சசிகலா டிடிவி கட்சி கொண்டுறோம்னு. இது வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
நடந்தால்தான் அதிமுகங்கிற கட்சியே நிலைத்திருக்குங்க.
ம்.
இந்த வந்து இவர் சொன்னார்ல, கேபிஎம் சொன்ன வார்த்தைக்கே நான் வர்றேங்க.
ம்.
கிருஷ்ணகிரி கலாய்வில் சொன்னார்ல, 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து அதிமுகவுக்கு வாழ்வா சாவாங்கிற தேர்தல்னு சொன்னார்ல.
ஆமா.
2020 வாழ்வா சாவாங்கிற தேர்தல். அதிமுக வாழ வேண்டும் என்றால் என்ன, கீர்த்தியுடன் தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்றால் ஒற்றுமை தாங்க ஒரே வழி.
ம். ம்.
ஒன்றுபடாமல் தேர்தலை சந்தித்தால் அது வந்து திரு கேபிஎம் அவர்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்தியது போல அது வந்து it will find its extinct.
பார்க்கலாம் சார், அடுத்த கட்டம் அதிமுக எப்படி போகுதுன்றது. இவ்வளோ தூரம் வந்து எங்கள் கேள்விகள் பதில் சொல்ல மாட்டேன் sir. Thank you for time.
மிக்க நன்றி வம்சி.